இன்று ஒரு புதிய நாள். இந்த காலை எனக்கு புதிய சக்தி தருகிறது. நான் அமைதியாக மூச்சு விடுகிறேன். என் மனம் மெதுவாக அமைதியாகிறது. நான் இந்த நாளை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இந்த நாள் எனக்கு நல்லதையே கொண்டு வருகிறது. என் எண்ணங்கள் தெளிவாக இருக்கின்றன. என் உள்ளம் அமைதியாக இருக்கிறது. நான் இப்போது இருக்கிற இந்த நொடியை ரசிக்கிறேன். எல்லாம் சரியாக நடக்கிறது. நான் அமைதியான மனிதன். என் மனம் பாதுகாப்பாக உள்ளது. எந்த பதட்டமும் என்னை கட்டுப்படுத்தாது. நான் அமைதியை தேர்வு செய்கிறேன். என் எண்ணங்கள் நேர்மறையாக மாறுகின்றன. நான் தேவையற்ற கவலைகளை விடுவிக்கிறேன். என் மனம் எனக்கு ஆதரவாக இருக்கிறது. நான் என் மனதை நேசிக்கிறேன். அமைதி என்னை சுற்றி இருக்கிறது. அமைதி என் உள்ளத்தில் இருக்கிறது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடல் நாளுக்கு நாள் வலிமையாகிறது. என் உடல் என்னுடன் ஒத்துழைக்கிறது. என் உடல் எனக்கு ஆதரவு தருகிறது. நான் என் உடலை மதிக்கிறேன். நான் என் உடலை கவனமாக பார்த்து கொள்கிறேன். என் செல்கள் ஆரோக்கியமாக செயல்படுகின்றன. என் உடல் சுயமாக குணமடைகிறது. நான் ஆரோக்கிய வாழ்க்கையை தேர்வு செய்கிறேன். நான் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். என்னை நான் முழுமையாக நம்புகிறேன். என் முடிவுகள் சரியானவை. என் பாதை தெளிவாக இருக்கிறது. நான் சவால்களை சமாளிக்க முடியும். ஒவ்வொரு சவாலும் எனக்கு வலிமை தருகிறது. நான் பயத்தை விட நம்பிக்கையை தேர்வு செய்கிறேன். நான் என்னால் முடியும் என்று நம்புகிறேன். நான் வலிமையான மனிதன்.
நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை முன்னேறுகிறது. நான் என் இலக்குகளுக்கு அருகில் இருக்கிறேன். என் முயற்சிகள் பலன் தருகின்றன. நான் தினமும் சிறிது சிறிதாக முன்னேறுகிறேன். சிறிய முன்னேற்றங்களும் பெரிய வெற்றியே. நான் என் திறமைகளை வளர்த்து கொள்கிறேன். என் வாழ்க்கை மேம்பட்டு வருகிறது. வெற்றி எனக்கு இயல்பாக வருகிறது. பணம் எனக்கு எளிதாக வருகிறது. செல்வம் என்னை தேடி வருகிறது. நான் செல்வத்திற்கு தகுதியானவன். நான் பணத்தை மதிக்கிறேன். என் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. என் உழைப்பு மதிக்கப்படுகிறது. நான் வளமான வாழ்க்கையை வாழ்கிறேன். பணத்துடன் எனக்கு நல்ல உறவு உள்ளது. செல்வம் என் வாழ்க்கையில் நிலைத்திருக்கிறது. நான் கவனம் செலுத்துகிறேன். என் நேரத்தை மதிக்கிறேன். நான் திட்டமிட்டு செயல்படுகிறேன். என் வேலை எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. அன்பு என்னை சுற்றி இருக்கிறது. நான் அன்பை உணர்கிறேன். நான் என் குடும்பத்தை நேசிக்கிறேன். நல்ல உறவுகள் என் வாழ்க்கையில் இருக்கின்றன. நான் மரியாதையுடன் பேசுகிறேன். நான் அன்புடன் நடந்து கொள்கிறேன். நான் மற்றவர்களை புரிந்து கொள்கிறேன். என் உறவுகள் மென்மையாக இருக்கின்றன. அன்பு என் வாழ்க்கையின் அடிப்படை. நான் நன்றியுள்ள மனிதன். என்னிடம் இருப்பதற்காக நன்றி கூறுகிறேன். சிறிய விஷயங்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். நன்றி சொல்லும் மனம் எனக்கு அமைதி தருகிறது. என் கடந்த காலத்தை விடுவிக்கிறேன். என்னை காயப்படுத்திய நினைவுகளை விடுகிறேன். நான் என்னை மன்னிக்கிறேன். நான் சுதந்திரமாக இருக்கிறேன். என் மனம் இப்போது லேசாக இருக்கிறது.
இன்று எனக்கு நல்ல நாள். இன்று எனக்கு வெற்றியான நாள். நான் என்னை நம்புகிறேன். என் வாழ்க்கையை நம்புகிறேன். நல்லதே நடக்கும். எல்லாம் சரியாக நடைபெறுகிறது. இந்த நாள் எனக்கு ஆசீர்வாதம். இந்த காலை எனக்கு புதிய தொடக்கம். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் முழுமையாக இருக்கிறேன். இந்த காலை அமைதியாக தொடங்குகிறது. நான் மெதுவாக இந்த நாளுக்குள் நுழைகிறேன். என் மூச்சு சீராக இருக்கிறது. என் உடல் அமைதியாக விழிக்கிறது. நான் எந்த அவசரமும் இல்லாமல் இருக்கிறேன். இந்த நொடி பாதுகாப்பானது. என் மனம் தெளிவாக இருக்கிறது. என் உள்ளம் மென்மையாக இருக்கிறது. இன்று எனக்கு நல்லதே நடக்கும். நான் நல்ல எண்ணங்களை தேர்வு செய்கிறேன். என் எண்ணங்கள் எனக்கு ஆதரவாக இருக்கின்றன. நான் பயனுள்ளதை மட்டுமே கவனிக்கிறேன். என் மனம் நேர்மறையாக மாறுகிறது. எந்த எதிர்மறை எண்ணமும் என்னை பாதிக்காது. நான் அமைதியை பிடித்து கொள்கிறேன். என் வாழ்க்கை சரியான பாதையில் உள்ளது. நான் என்னை நம்புகிறேன். நல்லதே என் வாழ்க்கையில் அதிகரிக்கிறது. இந்த காலை எனக்கு சக்தி தருகிறது. நான் புத்துணர்ச்சியாக இருக்கிறேன். என் உடலில் நல்ல சக்தி ஓடுகிறது. நான் செயல்பட தயாராக இருக்கிறேன். சோம்பல் என்னை கட்டுப்படுத்தாது. நான் உற்சாகமாக செயல்படுகிறேன். என் இலக்குகள் என்னை அழைக்கின்றன. நான் முன்னேறுகிறேன். என் நாள் பயனுள்ளதாக மாறுகிறது. நான் மதிப்புள்ள மனிதன். என் இருப்பு முக்கியமானது. நான் இருந்தாலே போதும். என்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் என்னை மரியாதையுடன் நடத்துகிறேன். என் உணர்வுகளை நான் மதிக்கிறேன். நான் போதுமானவன். நான் முழுமையானவன். என்னை நான் நேசிக்கிறேன்.
என் மனம் தெளிவாக இருக்கிறது. என் கவனம் நிலைத்திருக்கிறது. நான் தேவையற்ற எண்ணங்களை விடுகிறேன். முக்கியமானதை மட்டும் செய்கிறேன். ஒவ்வொரு பணியையும் அமைதியாக செய்கிறேன். அவசரம் இல்லை. என் நாளுக்கான திட்டம் தெளிவாக இருக்கிறது. நான் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். என் வாழ்க்கை ஒழுங்காக மாறுகிறது. என் உள்ளத்தில் தைரியம் உள்ளது. நான் பயமின்றி முன்னேறுகிறேன். என்ன வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும். நான் தனியாக இல்லை. என் அனுபவங்கள் எனக்கு வலிமை தந்துள்ளன. நான் வளர்ந்து விட்டேன். என் உள்ள சக்தியை நான் உணர்கிறேன். நான் நிலைத்திருக்கிறேன். நான் என் பாதையில் உறுதியாக நடக்கிறேன். நான் மெதுவாக ஆனால் உறுதியாக செயல்படுகிறேன். என் வேலை அமைதியாக நடைபெறுகிறது. பதட்டம் இல்லாமல் நான் வேலை செய்கிறேன். அழுத்தம் என்னை பாதிக்காது. ஒவ்வொரு செயலும் சரியான நேரத்தில் நடக்கிறது. நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். என் முயற்சிகள் போதுமானவை. நான் இன்று சிறப்பாக செய்கிறேன். இன்று ஒரு பயனுள்ள நாள். நான் நல்ல விஷயங்களுக்கு திறந்திருக்கிறேன். புதிய வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. நான் மாற்றங்களை வரவேற்கிறேன். மாற்றங்கள் எனக்கு நல்லதே செய்கின்றன. என் வாழ்க்கை சீராக நகர்கிறது. நான் ஓட்டத்துடன் செல்கிறேன். நல்ல மனிதர்கள் என் வாழ்க்கையில் வருகிறார்கள். நல்ல அனுபவங்கள் சேருகின்றன. நான் வாழ்க்கையை நம்புகிறேன். என் வாழ்க்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடம் இருப்பதே போதும். ஒப்பீடுகளை நான் விடுகிறேன். என் பயணம் எனது. நான் மெதுவாக கற்றுக்கொள்கிறேன். நான் மெதுவாக வளர்கிறேன். என் வாழ்க்கை அழகாக இருக்கிறது. நான் அதை உணர்கிறேன். என் மனம் இப்போது அமைதியாக இருக்கிறது.
இந்த நாள் மென்மையாக தொடங்குகிறது. இந்த நாள் நம்பிக்கையுடன் தொடர்கிறது. நான் என்னை கவனித்துக் கொள்கிறேன். என் தேவைகளை நான் கேட்கிறேன். நான் இன்று என்னால் முடிந்ததை செய்வேன். அது போதுமானது. நல்லதே நடக்கிறது. எல்லாம் சரியாக நடைபெறுகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் முழுமையாக இருக்கிறேன்.